அட, அந்த காலத்துல எனக்கு வராத கூட்டமா பாஸ் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு நம்ம நாட்டாமை அவர்கள். எஸ் சரத்குமார் அவர் தான். நடிகர் விஜய் அரசியல் பிரச்சாரத்துக்காக ரீசெண்டா பாத்தீங்கன்னா பல ஊர்களுக்கு போயிட்டு இருக்காரு. அவர் போற எல்லா ஊர்கள்லயுமே எல்லா இடங்கள்லயுமே பயங்கரமான மக்கள் கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கு. அதுதான் இப்போ ஒட்டுமொத்த அரசியல் வட்டாரத்தையுமே பேசு பொருளாக்கி இருக்கு. அவருக்கு கூட்டம் கூட்டமா மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அது பத்தி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட கேட்டதுக்கு நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இத பத்தி ஆக்டர் சரத்குமார் அவர்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மதுரையில பெரிய கூட்டம் கூடுச்சு. நானும் அந்த டைம்ல ரொம்ப உச்ச நட்சத்திரமா தான் இருந்தேன். நாட்டாம, சூரிய வம்சம் இந்த மாதிரியான படங்களை நடிச்சு கொடுத்துட்டு தான் அரசியலுக்கு வந்தேன்.
பரம்பரை சொத்துல உட்கார்ந்து சாப்பிடுறோம் பிள்ளை இல்லடா, சொந்த கால உழைச்சு சம்பாதிக்கணும். சம்பாதிக்க கூட பெருசு இல்ல, நாலு பேர் பேசும்படியா வாழணும்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு உழைப்ப கத்து கொடுத்தது. அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் என்ன முன்னேற தூண்டுச்சு. என்ன பிள்ளையா பெத்ததுக்கு எங்க அப்பா தவம் பண்ணிருக்கணும்னு சொன்னாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவருக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தவம் பண்ணிருக்கணும்.
பிரபலம்னாவே கூட்டம் கூட தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை கொடுத்திருக்காரு சரத்குமார் அவர்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கூட்டத்துல இல்ல அடுத்த மேடை பேச்சுக்கள்ல ஏதாவது ரிப்ளை கொடுப்பாரா தளபதி அவர்கள் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான சினி அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.